தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் கலியுக கர்ணன் கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களின் நல்லாசியுடன் ஐக்கிய அரபு வளைகுடா நாட்டில் அமீரக துபாயில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியில் ஏராளமான மகளிர்கள் இணைந்து கொண்டனர். அனைத்தும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஓட்டுகளாக மாறக்கூடிய சக்தியாக உள்ளது. தாங்களாக முன்வந்து கேப்டன் மீது பற்று கொண்ட தீவிர பற்றுடையவர்கள் அன்னையார் அவர்களுடைய எழுச்சியான வரவும் அன்னியார் அவர்களின் மேடை பேச்சு கொண்டு அன்னியார் அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் துபாயில் வாழ்கிற பெண்களும் ஆண்களும் ஏராளமான தமிழர்கள் தேமுதிக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இணைந்து கொண்ட அனைவர்களுக்கும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டு ஆண்களுக்கு துண்டுகள் அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இணைத்துக் கொண்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமல் கே வி எல் தலைமையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் தேமுதிக அமீரக பிரிவு பொருளாளர் வாகை சதீஷ்குமார், துணைச் செயலாளர் அம்ஜத் அலி, சாகுல் அமித், செல்வம், சேகர், கார்த்திக், மகளிரணி துணை செயலாளர் கலாவதி அவர்கள் புதியதாக தேமுதிக இணைத்துக் கொண்ட பாத்திமா பிவி, ஜெயலட்சுமி, நிவேதா, ராஜலட்சுமி, வரலட்சுமி, சொர்ணலதா, அமீரா பானு, சௌந்தர்யா, அமித் காக்கா, ஜாகிர் ஹுசேன், வடிவேலு, ராமச்சந்திரன் மற்றும் ஏராளமான பெண்களும் ஆண்களும் இணைத்துக் கொண்டனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தேமுதிகவில் புதியதாக இந்த அனைவரையும் தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமல் கே வி எல் பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். துபாய் கேப்டன் டிவி செய்தியாளர் ஏ எம் கமல்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தமிழ் வாழ, தமிழன் வாழ, தமிழினம் வாழ, தன்மானம் வளர தமிழ் நெஞ்சங்களுக்காய் உருவான கழகம்
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தன்மான தலைவர், தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா, அறிவாள் அண்ணா, ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய.